நல்ல வண்ணமயமாக உங்களது பார்வையில் காதல் பூ பூக்க திறமைக்கேற்ப அங்கீகாரமும் பாராட்டுதலும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் அந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எனவே நமது ராசி பலன்களை நீங்கள் கடைசி வரை பாருங்கள் நண்பர்களே. மேலும் நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக அனைத்து ராசிக்காரர்களுமே மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது பூர்ணமாக கிடைத்திடும் என்பது சித்தர் வாக்கு. எனவே அனைவரும் அதை ஃபாலோ பண்ண நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் பத்தாம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. கந்த சஷ்டி வழிபாட்டின் இரண்டாம் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று உச்சமடைந்து காணப்படுகிறது. ஒரு அற்புதமான கிரக அமைப்புங்க. கிட்டத்தட்ட ஒன்பது மணி சுமாருக்கு சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு நகர்வதால் காலை ஒன்பது மணிக்குள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதன் பிறகு சந்திராஷ்டமம் முடிவடைகிறதுங்க. எனவே இது மிகச்சிறந்த ஒரு கிரக அமைப்பாகும். ராசிக்கு எட்டாம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன், சூரியன், புதன் உள்ளதும் சரி, ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதும் சரி, இன்றைய தினம் உங்களுக்கு காலை கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கு பிறகு உங்களுக்கு மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு சந்திராஷ்டமம் நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கு. நீங்கள் விரும்பியது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களது தகுதிக்கேற்ப, உங்களது திறமைக்கேற்ப உங்களுக்கு வேண்டியது கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் நாள் முழுவதும் இருக்கும், உற்சாகமாக இருப்பீங்க. அவரவர் தகுதிக்கேற்ப அவரவர் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் செய்ய உங்க நண்பர்கள் வந்து உதவி தருவாங்க. உங்க அவர்களுடைய ஊக்கமான பேச்சு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது ஆரோக்கியத்திற்கு இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நல்ல வழிகாட்டுதல் அமையுங்க. சில நிதி பிரச்சனைகள் காரணமாக முக்கியமான வேலைகள் தடைபடலாம். ஆனால் அது ரொம்ப நாளுக்கு இருக்காது. உங்களுக்கு சீக்கிரமா உங்களுடைய வேலைகளை நீங்கள் முடிக்க முடியும். எனவே தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்களது குழந்தைகளுடன் ஆரோக்கியமான உறவை ஊக்குவித்திடுங்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமான செலவுகள் எல்லாம் காலை ஒன்பது மணிக்கு பிறகு நீங்கள் செய்வது நல்லது நண்பர்களே. எனவே அவசியமான முடிவுகள், முக்கியமான முடிவுகள் எடுப்பதையும் காலை ஒன்பது மணிக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லதுங்க.
உங்களுக்கு தெளிவான சிந்தனை மற்றும் ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியம் சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே உங்களது மனக்குழப்பங்கள் எல்லாம் அகலக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. கடந்த கால கசப்பான உணர்வுகளை மறந்து விடுவது நல்லதுங்க. உங்களது பிரகாசமான எதிர்காலத்திற்கு நீங்கள் மகிழ்ச்சியாக வரவேற்பது இன்றைய தினம் அவசியம். எனவே அதற்காக திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். உங்களது எதிர்காலம் மிகச்சிறப்பாக அமையும். உங்களது முயற்சிகளுக்கு பெரும்பாலான முயற்சிகளுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பதால் முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை பிரகாசமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ள அனைத்துமே பளபளப்பாக தோன்றும். ஏனென்றால் நீங்கள் இன்றைய தினம் காதல் வயப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மிகவும் பிரகாசமான ஒரு நாளாக, வண்ணமயமான பூக்கள் தெரியும் நாளாக உங்களுக்கு வாழ்க்கையில் அமையும். வசந்த காலமாக இன்றைய தினம் அமைகிறதுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கிறது போலவே வீட்டிலும் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்க உங்களது உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் அமர்ந்து திரைப்படத்தை பார்ப்பது போன்றவற்றை இனிமையாக பேசி மகிழ்வது போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களான உங்களது குழந்தைகள் மற்றும் உங்களது அண்ணன் தம்பிகளான உடன் பிறந்தவர்களான அனைவரிடமும் நீங்கள் மகிழ்ச்சியான நல்ல ஒரு அன்பை சம்பாதிக்க முடியுங்க. இன்றைய தினம் சுவையான உணவு மற்றும் அன்பான உங்களது வாழ்க்கை துணையின் கனிவான பேச்சு மற்றும் அன்பில் திளைக்கக்கூடிய ஒரு யோகம் இருப்பதால் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக நல்ல அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக நம்ம புதிதாக போடக்கூடிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு, தினசரி ராசி பலன்களை தவறவிடாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அது அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டா இருக்குங்கிறதுனால அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மற்றும் பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விடுறதை மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் டார்க் கிரீன், அடர் பச்சை நிறத்தை இன்றைய நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அடர் பச்சை நிறம் அமையும். மேலும் நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நமது மீனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு நண்பர்களோடு சேர்ந்து ஜாலியாக சுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் கூட உங்களது நண்பர்களுடன் சேர்ந்து நீங்கள் மேற்கொள்வீர்கள். எனவே அதன் மூலமாக மனசுல சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய வியாபாரம் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் மனசுல தோன்றக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு ஏதாவது வம்பு வழக்குகள் பஞ்சாயத்துகள் உங்களுக்கு எதிராக நிலுவையில் இருந்தா இப்போ உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமையும். உங்களுக்கு சாதகமான நல்ல திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் உங்களுடைய உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களது திறமைக்கேற்ப உங்களது தகுதிக்கேற்ப நல்ல பாராட்டுகளும் உங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய உங்களது தகுதிக்கேற்ப திறமைக்கேற்ப அங்கீகாரம் சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. செல்வாக்கு மிகுந்த நாளாக இன்றைய தினம் நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் அமையக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமையுதுங்க. எனவே கண்டிப்பா இன்னைக்கு மகிழ்ச்சியோடு இருப்பீங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி நமது வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக முடியாதுங்கிறதுனால அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடைய வீடியோக்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. எப்போதும் சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal நமது மீனராசிக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.